நம்ம பாலபாரதி அம்மா சொன்னாங்க, bjp எல்லாம் களத்திலே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கை தட்டுறதுக்கு கூட திமுக காரங்களை வாடகைக்கு எடுத்துட்டு bjpக்கு களத்துல ஆள் இல்லைன்னு சொல்றதா?
இல்ல இல்ல, திரு சூர்யா, திரு சூர்யா, உட்காருங்க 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 உட்காருங்க. நான் பேசுறேன், நான் பேசுறேன். இல்ல இல்ல, திரு சூர்யா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
திரு சூர்யா, திரு சூர்யா, உங்களுக்கான நிறைவு சுற்று நேரம்.
உண்மைகள் வெளியே போய் தான் ஆகணும். நீங்க என்ன பண்ணாலும்
சுருக்கமா உங்க கருத்தை முன் வைங்க.
சரி சரி சரி.
உட்காருங்க
திமுக நண்பர்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நாம் தமிழர் பேசிட்டு வருவோம், திருப்பி வருவோம். இப்போ
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
களஞ்சியம் அண்ணா பேசும்போது சொன்னாரு, நாங்கள் வந்து தனியாக போட்டியிடுகிறோம், bjpக்கு அது திராணி இருக்கா அப்படின்னு கேட்டார். 2022 கடைசியாக நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்தது. அதுல பாரதிய ஜனதா கட்சியும் தனியாக போட்டியிட்டது, நாம் தமிழர் கட்சியும் தனியாக போட்டியிட்டது. தமிழகத்தில் மொத்தம் 21 மாநகராட்சிகள் இருக்கின்றன. அந்த 21 மாநகராட்சியில வாங்கிய வாக்கு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி 7.17%, நாம் தமிழர் கட்சி 2.6%. இது அது விஷயம் இல்ல, அது விஷயம் இல்ல, அது விஷயம் இல்ல. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போ அது விஷயம் இல்ல, அது விஷயம் இல்ல. பொறுமையா கேளுங்க, பயப்படாதீங்க. 21 மாநகராட்சியில பாரதிய ஜனதா கட்சி 22 கவுன்சிலர் இடங்களை ஜெயித்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி 0 கவுன்சிலர் இடங்களை ஜெயித்தது. ஆகையால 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 அண்ணன் எங்களை சொன்னாரு, நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க முதல்ல ஒரு கவுன்சிலர் சீட்டை ஜெயிச்சுட்டு வந்து எங்க கிட்ட போட்டி போடுங்க, அதுக்கப்புறமா மத்ததை பார்த்துக்கலாம்.
சூர்யா நிறைவு செய்யலாம்.
அடுத்தது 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 நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
நன்றி நன்றி சூர்யா, நன்றி திரு சூர்யா.
இப்போ நீங்க ரெஸ்ட் எடுங்க, அதிமுக பக்கம் போலாம்.
இல்ல திரு சூர்யா, திரு சூர்யா, திரு சூர்யா,
ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க.
இல்ல திரு சூர்யா, திரு சூர்யா.
அதிமுக பக்கம் போலாம். அண்ணன் நண்பர் கல்யாண சுந்தரம் அண்ணா சொன்னாரு, 13 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்தாங்க, மத்திய அரசு கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்கன்னா தமிழகம் வளர்ந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசம் வளரவில்லை. உண்மை, தமிழகம் வளர்ந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசம் வளரவில்லை அப்படின்றத நானும் ஒத்துக்கிறேன். ஆனா உத்தரப்பிரதேசத்துல 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, கடைசி 8 வருஷமா தான் நாங்க இருக்கோம். அதனால நாங்க வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறோம். இப்ப மருத்துவக் கல்லூரிகள் தமிழகம் கரெக்டா இருக்குன்றதுனால 13 கல்லூரி கொடுத்திருக்கோம். உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கலன்னா நரேந்திர modi அவர்கள் நியாயமான ஆட்சியை மத்தியில் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம், என்று அர்த்தம், என்று அர்த்தம்.
நன்றி நன்றி சூர்யா, நன்றி நன்றி திரு சூர்யா, நன்றி
மீண்டும் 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 சொல்றோம், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அரசாங்கங்களை தேர்ந்தெடுங்கள். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாதம்.
நன்றி.
அதற்கு அதற்கு இறுதியா தரவோட நான் சொல்றேன், 2014ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் போது இந்தியாவில் 320 பல்கலைக்கழகங்கள் இருந்தன.
நன்றி, நன்றி.
இன்று 10 ஆண்டுகளில் 1043 பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன.
நன்றி, நன்றி சூர்யா, நன்றி,
இந்தியாவில் இறுதி கருத்து, இந்தியாவில் 2014ஆம் ஆண்டு modi அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது 38,000 கல்லூரிகள் இருந்தன. இன்று 53,000 கல்லூரிகள் இருக்கின்றன. மருத்துவக் கல்லூரிகள் நாங்க ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போது 387 மருத்துவக் கல்லூரிகள், இன்று 706 மருத்துவக் கல்லூரிகள். முடிஞ்சிருச்சு.
நன்றி, நன்றி, நன்றி.
இறுதியா ஒரே ஒரு கருத்து, வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிட்டோம்னு சகோதரர் எழிலரசன் அவர்கள் திமுகவில் சொன்னாரு. காஞ்சிபுரம் மண்ணில் இருக்கும், காஞ்சிபுரத்துக்குன்னு தனியாக திமுக தேர்தல் வாக்குறுதி ஒன்று 2021ஆம் ஆண்டு அறிவித்தது. 5 வாக்குறுதிகளை படிக்கிறேன், அது பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு கட்சி வித்தியாசம் பாராம நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல சூர்யா, நேரம் குறைவா இருக்கு. இல்ல எல்லாரும் பேசணும். இல்ல எல்லாரும் பேசணும்.
முதல் வாக்குறுதி, காஞ்சிபுரத்தில் சிப்காட் அமைப்போம் என்று சொன்னார்கள், நிறைவேற்றினார்களா?
இல்ல சூர்யா, திரு சூர்யா, நன்றி, நன்றி. திரு சூர்யா, திரு சூர்யா, திரு சூர்யா, இல்ல திரு சூர்யா, இது சூர்யா, திரு சூர்யா, இது
இல்லை. காஞ்சிபுரத்தில் அரசு சட்ட கல்லூரி கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, நிறைவேற்றினாங்களா? காஞ்சிபுரத்தில் காகித ஆலை தொடங்கப்படும் சொன்னாங்க, கொண்டு வந்தாங்களா?
இல்ல சூர்யா, இது மக்களவை தேர்தல்.
புறவழிச்சாலை அமைக்கப்படும் சொன்னாங்க, பண்ணாங்களா?
திரு சூர்யா, திரு சூர்யா,
இல்ல. கூட்டுறவு நூற்பாலைகளை திறப்போம்னு சொன்னாங்க, திறந்தாங்களா? இல்ல.
நன்றி.
எனவே ஒரு வாக்குறுதியுமே நிறைவேற்றாத திமுகவிற்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு வாக்கை கூட செலுத்தக்கூடாது என்ற இறுதி கருத்தோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
திரு சூர்யா வாங்க. நன்றி, நன்றி சூர்யா.